எல்லோருக்கும் வணக்கம். பராசக்தியை வணங்கி நமது நவராத்திரி எபிசோடை தொடருவோம். தேவியின் சக்திகள் பெண் என்று ஏளனமாக பேசியவர்களை இருவரையும் சிதைத்து காணாமல் செய்தவுடன் மகிஷாசுரன் படையை திரட்டிக்கொண்டு தேவியை எதிர்க்க ஆவேசமாக வருகிறான். தேவி தனது படையின் பெண்களான இந்திராணி, பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, சாமுண்டி ஆகிய சப்த கன்னிகளை தனது அம்சமாக கொண்ட பெண்கள் படைத்தலைமை ஏற்று படையுடன் சூரனின் படைகளை எதிர்கொள்ள முதல் நாளில் மடிந்த இரு அசுரர்களைப் போல் 8 நாட்கள் தொடர்ந்து போர் தொடர்ந்து நடைபெறுகிறது. 9ஆம் நாள் தேவி துர்க்கை போரில் எல்லா அசுரர்களும் அழிந்து தனியாக அப்போதும் கர்வத்துடன் நின்ற மகிஷாசுரனை எதிர்கொள்கிறார். ஆனால் அவனது இரத்த துளிப்பட்ட இடத்தில் மீண்டும் மீண்டும் துளிக்கு ஒரு மகிஷாசுரன் உருவாக அன்னை தனது சண்டி என்ற அம்சத்தை சூரனின் இரத்தம் பூமியில் விழாமல் அதை அறிந்துவிடச் சொல்ல ஒரு துளி இரத்தமும் சிந்தாமல் சண்டி அறிந்துவிட முடிவாக 9ஆம் நாள் இரவு மகிஷாசுரன் வதம் செய்யப்படுகிறான். முடிவில் தனது தவறை உணர்ந்து பெண் என்பவள் மென்மையானவள், பலம் இல்லாதவள் என்றெண்ணி இழிவாக எண்ணினேன். ஆனால் படைத்தலைமை ஏற்று எல்லோரும் பெண் வீரர்களாக வந்து அன்னை துர்க்கை என்னை வதைக்க காரணமானேன். தாயே, என்னை மன்னித்து எனது உடல் தோலை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். உமது காலடியில் கிடக்க அருள் தர வேண்டும் என்று வேண்ட அன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். பெண் என துச்சமாக எண்ணி கூறியவனை பெண் படை கொண்டு அழிக்க அன்று சிவா, விஷ்ணு, பிரம்மா என்ற ஆண் தெய்வங்களின் பெருந்தன்மையான பெண்மையை முன்னிறுத்தி அவர்கள் உறுதுணையாக இருந்து அசுரனை அழித்து மக்களுக்கு நன்மை செய்தனர். இதில் சப்த கன்னிகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறன் உள்ளதாக அறிகிறோம். வாராகி அம்மன் சென்று வென்று வா என்றவுடன் முடித்துவிட்டுத்தான் திரும்புவாராம். சண்டியின் திறன் இரத்தத்தை அழைத்து மீண்டும் உறிஞ்சி எடுத்து மீண்டும் அசுரன் தோன்றாமல் செய்தது. இந்திராணி படைக்கு தலைமை ஏற்று எதிரியை வெட்டி சாய்ப்பது. இதுபோல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறன். போர் முடிவில் அன்னையை சாந்தப்படுத்த சப்த கன்னியர்கள் எமக்கும் ஒரு வாய்ப்பளித்து எமது திறமையை வெளிக்கொணர்ந்த துர்க்கை அம்மனுக்கு நன்றி சொல்லி தசமி அன்று அன்னையை பூஜித்து 10ஆம் நாள் விஜயதசமி அன்று ஆயுத பூஜையின் காரணமாக படையை நடத்தி வெற்றி கொண்ட பயன்படுத்திய ஆயுதங்களையும் பூஜையில் வைத்து பூஜித்ததை நாம் இன்று தொழில் முறையிலும் வீட்டு உபயோகப் பொருட்களையும் கொண்டு நன்றி சொல்லி ஆயுத பூஜை செய்கிறோம். மேலும் முப்பெரும் தேவிகளை முப்பெரும் தெய்வங்கள் ஒன்று சேர்த்து வதைக்கச் சொன்னதன் காரணம் வீரம் பார்வதி, லக்ஷ்மி பொருட்செலவு அருட்செலவு, சரஸ்வதி திட்டமிடல், புத்தியை உபயோகித்து திட்டமிடல், கல்வி, செல்வம், வீரம் இவை மூன்றும் இணைந்தது துர்க்கையின் உருவம். பார்த்தீர்களா? கடவுள்கள் இடமே எல்லா சக்திகளும் நிறைந்திருந்தும் நான் ஒருவன் போதும் அழித்து விடுவேன் என்று அசுரனை படைத்த பிரம்மா முடிவு செய்யாமல் மூவரும் இணைந்து ஆலோசித்து தேவிகளின் பொறுப்பை கொடுத்து அம்மூவரும் எந்தெந்த அம்சம் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு கீழே சப்த கன்னிகரின் திறமையையும் வெளிப்படுத்தி இறுதியில் மகிஷாசுரனை அழித்து மக்கள் நலமடைய மீண்டும் மீண்டும் விழா எடுக்கவும் இன்று வரை காரணமாக இருக்கும் நவராத்திரிக்கு எவ்வளவு சிறப்பு.
கானடா பாரு, பாடு பாடு தங்கம்.
ஏதோ பண்டிகை வருகிறது, கொண்டாடுகிறோம், போகிறது என இல்லாமல் எல்லோரும் ஒன்று கூடினால், ஒற்றுமையாக இருந்தால் எல்லாம் வெற்றியே என்பதை உணர்த்தும் இந்த விழாவை அழகாக கொண்டாடி ஆனந்தமடைவோம், அம்மனின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.